அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எப்படி இருக்கீங்க? உங்கள் பக்கம் வெள்ளம்லாம் குறைஞ்சிருச்சா? எங்கள் பக்கம் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் குறைஞ்சிருச்சு. என்ன உங்களுக்கு நிவாரண நிதிலாம் எல்லாம் கிடச்சிருச்சா? என் பக்கம் அப்படி எதுவும் வரல, வராது. எங்கள் நாங்கள் ஒரு காட்டு பக்கம் மாதிரி இருக்கிறோம், அது உள் பக்கம் வர வர்றது வாய்ப்பே இல்லை. யாருமே வந்து எட்டியும் பார்க்க மாட்டாங்க. நோம்பில் கூட எதுவுமே எங்களுக்கு இந்த பொருள் இங்கே வராது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களாம் நல்லா இருக்கீங்கல்ல, அது போதும். மக்கள் முஸ்லீம்ஸ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் படைத்தவர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் உதவி செய்யலாம். என் கையில் கொடுத்தா நானும் நிறைய உதவி செய்வேன். மக்களுக்காகத்தான் நாம் அல்லாஹ் படைச்சிருக்கான். துனியாவில் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு முடிஞ்சது உங்களுக்கு வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க தான் சொல்லியிருக்கான் அல்லாஹ். நம்ம இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். அல்லாஹ் நமக்கும் கொடுப்பான், நம்மளை கையை விட்டுற மாட்டான். கஷ்டத்தை கொடுப்பான், விட்டுற மாட்டான். நம்ம இன்ஷா அல்லாஹ் சலாமத்தாக இருப்போம். ஒவ்வொரு நாளும் அல்ஹம்துலில்லாஹ். நானுமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காயிலா கற்பாடு தான் இருந்துட்டு இருந்தேன். இப்போ தொழ ஆரம்பித்து அஞ்சு வருஷம் அது நான் சலாமத்தாக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.